ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் வழிபாட்டிலே மிக மிக முக்கியமானது இருமுடி என்று சொல்லுவார்கள். இருமுடி தலையிலே தாங்கி அதை சுமக்கிற அந்த பக்தர்கள் ஐயப்பனாகவே காட்சி கொடுப்பார்கள். கன்னிசாமியாக இருக்கிற அந்த ஐயப்பமார்கள் இருமுடியை பெரியவர்கள் துணை இல்லாமல் கீழே இறக்கி வைக்கக்கூடாது. பெரியவர்கள் என்று நான் இந்த இடத்திலே குறிப்பிடுவது பல முறை மலைக்கு சென்ற ஐயப்பமார். அவர் வயதிலே குறைவாக இருக்கலாம், ஆனால் அவர் பல முறை ஐயப்பனை தரிசித்தவர் என்கிற அந்த அடிப்படையிலே 60 வயதை கடந்தவர் முதல் வருடம் மாலை அணிந்திருந்தால் அவர் கன்னிச்சாமி தான். ஆனால் 20 வயதிலிருந்து மாலை போட்டு போகிற ஒரு 15 ஆண்டுகள் போகிற 35 வயது மதிக்கத்தக்கவர் அவர் 15 ஆண்டுகள் போவதனாலே கன்னிச்சாமியினுடைய முடியை இறக்கிற சக்தி அவருக்கு உண்டு. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. அன்னதான பிரபு என்று ஐயப்பனுக்கு சரணம் அளிக்கின்றோம். அன்னதானம் செய்துவிட்டு தான் நாம் யாத்திரையை தொடங்க வேண்டும். அன்னதானம் என்பது மிக மிக உன்னதமான தானம். இந்த அன்னதானத்தை ஒவ்வொரு பூஜையின் போதும் நாம் செய்கிற பொழுது ஏதாவது ஒரு ரூபத்திலே ஐயப்பன் வந்து அமர்ந்து அந்த உணவை உண்கிறான் என்பது ஐதீகம். எனவே இல்லத்திலே பூஜை வைத்து அந்த உணவை குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உண்பதற்கு முன்பாக ஐயப்பமார்கள் அத்தனை பேரையும் அமர வைத்து அவர்களுக்கு அந்த உணவை நாம் படைக்கிற பொழுது நிச்சயமாக ஐயனுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது. அன்னதான பிரபுவே சரணமையப்பா.